அதனால தான் நம்ம வந்து பொதுவான ஒரு பொருள் தரலான்னு சொல்லி தான் நான் ஃபோட்டோ ஃப்ரேமிங் செலக்ட் பண்ணேன். அது பார்த்தீங்கன்னா யார் வேணால் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ ஃப்ரேமிங் காமனான ஒரு கிஃப்ட்னு வச்சுக்கோங்களேன். எல்லா ஒரு நல்ல விஷயத்துக்கும் ஏதாவது கிஃப்ட் தரணும்னா நிறைய பேர் வந்து ஃபோட்டோ ஃப்ரேமிங் தான் சூஸ் பண்ணுறாங்க. நானே நிறைய வாட்டி போட்டு கொடுத்துருக்கேன். அதனால தான் நம்ம எம்டிஎஸ்க்கு வந்து இது ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை பண்ணுறேன். நான் போன வாட்டி வந்து நம்ம சரௌண்டிங்லேயே ஒருத்தர் வந்து வின்னராக இருந்தாங்க. அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணிக்க பாருங்கள். போன வாட்டி ஃபஸ்ட் டைம் நான் போய் பார்க்குறது வந்து நேரில் பார்த்தா நல்லாயிருக்கும்னு சொல்லி தான் நான் லோக்கலில் வேணும்ன்ட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக லோக்கலே கிடச்சிட்டாங்க. செலக்டடான பீப்புள்ஸ்ட்டை போய் நான் கொடுக்கல. அது நம்புறது நம்பாத உங்களோட விருப்பம். நிறைய பேர் நம்பலை. சரி பரவாயில்ல. இப்போ வந்து இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பண்ணால் அந்த கிவ்வேல வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணணும், இந்த வீடியோ லைக் பண்ணணும், நம்ம இன்ஸ்டா பேஜை போய் ஃபாலோ பண்ணணும். இந்த மூணு விஷயத்தை நீங்கள் பண்ணியிருந்தா இந்த கிவ்வேல வந்து நீங்கள் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணீங்கன்னு அர்த்தம். இதோட ரிசல்ட் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா.